விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மிகுந்த வேதனைக்குரியது எனவும் இதில் தொடர்புடைய குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிப்பதாக தெரிவித்தார். அந்த குற்றச்செயலில் தொடர்புடையவர்கள் வேறு யாராக இருந்தாலும் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு உடனடியாக பிணை வழங்காமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து சிறைக்குள் வைத்திருந்தே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அண்ணாமலை பரபரப்பான அரசியல் செய்ய விரும்புவதாகவும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக எதிர்கட்சி அல்ல, பாஜக தான் எதிர்கட்சி என்று காட்டுவதற்கு பெரிதும் அவர் முயற்சிப்பதாகவும், எனவே ஆளும் கட்சியினர் மீது அவ்வப்போது குற்றம் சாட்டினால்தான் எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக ஆக்கிக் கொள்ள முடியும் என்று அவர் நம்புவதாக தெரிகின்றது என கூறினார். கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அரசியல் கட்சி தலைவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்கின்றார் என்ற காரணத்தை கூறி அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவது அப்பட்டமான அரசியல் ஆதாய அரசியல் என தெரிவித்தார். குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற சூழலில் இவ்வாறு அரசின் மீது குற்றம் சாட்டுவது ஏற்புடையது அல்ல என தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அடைத்துக் கொள்வேன் என்று பேட்டி அளித்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், அண்ணாமலைக்கு லண்டன் போய் வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. அவர் ஏன் இப்படிப்பட்ட முடிவையெல்லாம் எடுக்கின்றார்? இது வருத்தம் அளிக்கின்றது என தெரிவித்தார். தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் அகிம்சா வழிமுறை என்பது காந்தியடிகளைப் போல கையில் எடுக்கின்றாரா என்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் கூட இப்படிப்பட்ட போராட்டங்களை அறிவித்தது இல்லை என தெரிவித்தார். அவருடைய போராட்ட அறிவிப்புகள் நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது என தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மாணவியின் விவரங்கள் வெளிவந்திருக்க கூடாது எனவும் அது ஏற்புடையது அல்ல எனவும் கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்த திருமாவளவன், அதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அந்த எஃப் ஐ ஆர் பதிவுகளை காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்டிருந்தது என கேள்வி எழுப்பியதற்கு காவல்துறையே பதிவேற்றம் செய்துள்ளதா? அவ்வாறு இருந்தால் அது தண்டனைக்குரிய குற்றம், காவல்துறை அதிகாரிகள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்தார். சிறுபான்மையினருக்கான ஒரே தலைவர் மோடிதான் என்று அண்ணாமலை கூறியது தொடர்பான கேள்விக்கு இதுதான் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மிக சிறந்த நகைச்சுவை என தெரிவித்தார். எதிர்கட்சிகள் என்னை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என நினைப்பதாகவும் திரும்ப திரும்ப இது குறித்த விளக்கம் அளித்தாலும் அவர்கள் விரும்புகின்ற சூதாட்டத்தை நடத்த பார்ப்பதாகவும் விடுதலை சிறுத்தைகள் அதற்கு இடம் கொடுக்காது. அரசியல் ஆதாய கணக்குகளின் அடிப்படையில் நாங்கள் செயல்படவில்லை, எங்களுக்கு ஒரே நோக்கம் உள்ளது என்றார்.
தேர்தல் காலத்தில் தொலைநோக்கு பார்வையுடன் லாப நட்ட கணக்குகள் இல்லாமல் இயங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் யாரையும் மிரட்டுகின்ற நிலையில் இல்லை, எங்களையும் யாரும் மிரட்டுகின்ற நிலைமையில் நாங்கள் இல்லை என தெரிவித்தார்.
என்ன அப்படிங்கிறேன். ஒரு
நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருக்க போவதாகவும் காலில் செருப்பு அணிய போறதில்ல, திமுக ஆட்சியிலிருந்து விலகுற வரைக்கும் அதை நான் செருப்பு போட மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி தனக்கு தண்டனையை வந்து ஆறு சாட்டை சாட்டை அடியை வந்து வீட்டு முன்னாடி நின்று நாளைக்கு பத்து மணிக்கு அவர் அடிச்சுட்டு போறதா அப்படின்னு இந்த அணுகுமுறை வந்து நாகரிகமான அரசியல்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டு.
மாநில தலைவர்.